நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, இப்படி வந்து ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல பட்டாய கிளப்பிட்டாங்க. போன சீசன்ல எஸ்ஆர்ஹெச்சோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இன்னைக்கு மேட்ச்ல நாங்க பட்டாய கிளப்போம் அப்படின்னு இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்ல பஞ்சாப் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஸ்கோர் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணம் ஸ்ரேயஸ் ஐயரோட இன்னிங்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் முப்பத்தாறு பால்ல எண்பத்தி ரெண்டு ரன் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாரு. இவரோட அதிரடினால தான் பஞ்சாப் வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, என்னப்பா இவ்வளோ பெரிய டார்கெட்டை வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு பஞ்சாப் கொடுத்துருக்காங்க, இந்த டார்கெட்டை எஸ்ஆர்ஹெச் சேஸ் பண்ணிடுவாங்களா, எஸ்ஆர்ஹெச் இந்த டார்கெட்டை சேஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கணுமே அப்படின்னு தாங்க நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தது அப்படியே ஹெட்டுக்கும் அபிஷேக் சர்மாவுக்கும் கேட்டுருச்சு போலங்க. நாங்கள் இன்னைக்கு மேட்ச்ல அவ்வளோ ஈஸியாக விக்கெட்டை விட்டு கொடுக்க மாட்டோம்ப்பா, விக்கெட்டை மட்டும் இல்லை ஸ்கோருக்கு தகுந்தாப்புல நாங்கள் பால் ஒன்ல இருந்தே அடிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அதிரடினா அதிரடி, பயங்கர அதிரடி காட்டிட்டாங்க. இதனால பதிமூணாவது ஓவர் வரைக்கும் இவங்களோட விக்கெட்டையே எடுக்க முடியல. பஞ்சாப்பும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, விக்கெட்டே எடுக்க முடியல. இதுல கொடுமை என்ன அப்படின்னா, கரெக்டாக நாலாவது ஓவர்ல வந்து எஸ் எஸ் தாக்கூரோட பால்ல அபிஷேக் சர்மாவோட கேட்சை பிடிச்சிட்டாங்க. ஆனா செக் பண்ணி பார்க்கும்போது அப்போதான் அது நோ பால்னு தெரிஞ்சு, அதுக்கப்புறம் ஃப்ரீ ஹிட்ல வேற அபிஷேக் சர்மா சிக்ஸ் அடிச்சு பட்டே கிளப்பிட்டாரு. அந்த ஒரு சான்ஸ் கிடைச்சாதாங்க அபிஷேக் சர்மா இது போதும் எனக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மனுஷன் விளாசி தள்ள வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பக்கம் ஹெட்டு ஹாஃப் செஞ்சுரி அடிக்க, இவர் ஒரு பக்கம் ஹாஃப் செஞ்சுரி அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட இன்னிங்ஸ் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அப்போதான் எப்படியோ சாகல் வந்து எப்பா இந்த மேட்சை தான் நாங்கள் வின் பண்ண போறதில்ல, ஒரு விக்கெட்டையாவது எடுத்துக்கிறேன் அப்படின்னு எப்படியோ ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மா ஹெட்டு வேணா போட்டோம், நான் நின்று செஞ்சுரி அடிக்காம போக மாட்டேன் அப்படின்னு மனுஷன் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. சரி அவர் கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிச்சு கொடுப்பாருன்னு பார்த்தா செஞ்சுரிலாம் அடிச்சு அதுக்கப்புறமும் கொஞ்சம் அதிரடியாக விளையாண்டுட்டு ஒரு கட்டத்தில் அபிஷேக் சர்மா வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இந்த மேட்சை எஸ்ஆர்ஹெச் பத்தொம்போதாவது ஓவர்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா எட்டு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே எஸ்ஆர்ஹெச் வந்து இந்த மேட்சை வின் பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்ப வின்டேஜ் எஸ்ஆர்ஹெச் டீமா மாறி இன்னைக்கு மேட்ச்ல எஸ்ஆர்ஹெச் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா போன சீசன்ல எஸ்ஆர்ஹெச் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னா, அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் அதிரடியா வந்துருந்துச்சு. அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் அசைக்கவே முடியாத ஒரு சக்தியா வந்துருந்துச்சு. அவ்வளோ ஈஸியா இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை எடுக்கவே முடியாது. ஆனா இந்த சீசன்ல எஸ்ஆர்ஹெச்சோட பிரச்சனை என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஓப்பனிங்ல இவங்க விளாண்டா சரி, ஒருவேளை ஓப்பனிங்ல இவங்க சொதப்பி ஸ்டார்டிங்லேயே விக்கெட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே ப்ரெஷர் ஆகி ப்ரெஷர் ஆகி அடிக்க போய் அடிக்க போய் அவுட் ஆனாங்க. ஆனா இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றத அவங்க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன ஆனாலும் பரவாயில்லப்பா, ஸ்டார்டிங்ல மட்டும் விக்கெட்டை விட்டே கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அபிஷேக் சர்மாவும் ஹெட்டும் பேசி வச்சுட்டு வந்துட்டாங்க போல.
அதுக்கு தகுந்தாப்புல தாங்க இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து இருந்துச்சு. சும்மா இன்னைக்கு மேட்ச்ல தெறிக்க விட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வந்து பஞ்சாப் வந்து தோத்துருக்காங்க. இனி அதுக்கப்புறமா வந்து பஞ்சாப் கம்பேக் கொடுக்குறாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.